அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
திடீர் அதிர்ஷ்ட யோகம் யாருக்கு இருக்கிறது? உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன், நீங்க யார்கிட்ட சொல்லுவீங்க சொல்லுங்க? உங்களுக்கு நல்லது நினைக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்லுவீங்க. சார் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு, என்ன பிளஸ் பண்ணுங்க சார், உங்க வாயால சொல்லுங்க சார். நமக்குன்னு சில கேரக்டர் இருக்கான், அவன்கிட்ட நீங்க சொல்றதும் ஒண்ணுதான், அந்த அந்த விஷயம் ஒண்ணுலாம் போறதும் ஒண்ணுதான். அவன்கிட்ட சொன்னீங்கனாலே அது நடக்காதுன்னு உங்களுக்கே தெரியும். சும்மா இருந்த எனக்கா இந்த வாய்ப்பு? நீங்க போயிருப்பீங்க, ஒரு இதை அப்ரோச் பண்றீங்க, அந்த நேரம் பார்த்து அவர் ரிசைன் பண்ணிட்டு போறாரு, அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிருச்சு, நீங்க தான் ப்ராஜெக்ட் ஹெட். போ ஒரு குருவனுடைய போட்டோ, ராகவேந்திரரோ ரமணரோ அந்த மாதிரி ஏதாவது உங்க நீங்க வணங்கக்கூடிய ஜீவர்கள், சித்தர்கள், சில பேர் சித்தர்கள் பிரியர்களா இருப்பீங்க, பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், ஏதோ ஒரு சித்தர், korakkar, அவங்கெல்லாம் நீங்க பா போட்டோவை பாக்கெட்ல வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் தன்னால் வரும். ஒரு சனிக்கிழமை உங்களுக்கான அதிர்ஷ்ட செய்தி வந்து சேரும். எத்தனை மணிக்கு வரும்? எட்டு மணிக்கு வரும். சார் இதெல்லாம் கூடவா சார் ஜாதகத்தில் தெரியுது? தெரியும் சார். ஏன்னா குரு சனியை பார்த்தா இதுதான் காம்பினேஷன் நடக்கும், குரு சனி காம்பினேஷன். கார் இருக்கு அப்படின்னா ஒரு கருப்பு கலர் கார் வாங்குறது பெஸ்ட், அது கரு நீல கலர் கார் வச்சிருக்கிறது பெஸ்ட். ஐயப்பனோட போட்டோ, அந்த ஐயப்பனை நீங்க வந்து படிக்கட்டு படிக்கட்டா வச்சிருக்கீங்க அப்படின்னா அப்படி இல்லாம சாதாரண ஐயப்பனா வைங்க. பறக்கின்ற ஆஞ்சநேயர் வச்சிருந்தீங்கன்னா எடுத்துருங்க, அது வேண்டாம். நமக்கு வந்து ஆஞ்சநேயர் வந்து காலில் வச்சுட்டு அனுகிரகம் பண்ற ஆஞ்சநேயரா நீங்க வைங்க, வணக்கம் செலுத்துகின்ற ஆஞ்சநேயரா நீங்க வழிபடுங்க. உக்ர ஆஞ்சநேயர், நெஞ்ச கிழிச்சிட்டு இருக்க ஆஞ்சநேயர், அதெல்லாம் வேண்டாம். இது இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்க டியூன் பண்ணுங்க. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து பதிவுகள் நாம் பார்த்துட்டு வரோம். அதுல தனப்பிராப்தி யாருக்கெல்லாம் ப்ராஜெக்ட் எம் கிடைக்க போகுது, பணம் வரப்போகுதுன்னு பார்த்தோம். அடுத்த பதிவு நம்ம என்ன பார்த்தோம்? அடுத்ததாக நம்ம வந்து யாருக்கெல்லாம் வீடு வண்டி வாசல்லாம் வாங்க போறீங்கன்னு பார்த்தோம். யார் அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறது, ஒரு கதை மாதிரி இதை பண்ணியிருக்கேன் சார். அடுத்து யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுதுன்னு பார்த்தோம். அப்புறம் யாருக்கு குழந்தை பிறக்குதுன்னு பார்த்தோம். குழந்தை பிறந்துருச்சு, இப்போ அடுத்து ஓவர்லோட் ஆயிடுச்சு, கடன் ஆயிடுச்சு, கடனை சரி பண்ண என்னன்னு பார்த்தோம். கடன் சரியானதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணோம்? கடனை மேனேஜ் பண்ணுறதுக்கு தொழில் என்ன பண்ணுங்கிறத பார்த்தோம். இப்போ அந்த தொழிலில் திடீர் அதிர்ஷ்டம் யாருக்குன்னு பார்க்க போகிறோம். அவ்வளோதான், இந்த ஸ்டோரி மாதிரி தான் இது. ஸோ திடீர் அதிர்ஷ்ட யோகம் யாருக்கு இருக்கிறது? இந்த பதிவில் திடீர் அதிர்ஷ்ட யோகம், ஒரு ஒரு விஷயம் எதை எடுத்துக்கிட்டாலும் சார் ஒரு அதிர்ஷ்டம் வேணும். நான் ரொம்ப நாளாக எல்லா சேனல்லையும் சொல்லுவேன், ரெண்டு டாக்டர் இருக்காங்க. ஒரு doctor M B B S, M D, F R C S, P H D. அந்த அந்த டாக்டர் நீங்கள் போகிறீங்க, ஒரு ஒரு இருபத்தாறு மருத்துவர் எழுதி கொடுக்குறாரு. மூணு நாளாக போட்டு பார்க்குறீங்க, ஜுரம் ஒரு புள்ளி கூட குறையவே இல்லை.
பக்கத்தில் நம்ம தேன்மொழி டாக்டர் இருக்காங்க, நூறுரூபா ஃபீஸு, ஒரே ஒரு ஊசி தான், வீட்டுக்கு வரதுக்குள்ள சரியாக போயிடுச்சு. விஷயம் என்னன்னா, இவருக்கு விஷயம் தெரியும், அவங்களுக்கு விஷயம் தெரியலங்கிறது அர்த்தம் கிடையாது. கைராசி சார், மகப்பேறு மருத்துவமனை பண்ணுறவங்கலாம் கேட்டு பாருங்க, அவங்க சொல்கிற ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு நம்ம அம்மாவே நமக்கு சொன்ன பாயிண்ட் என்னவா இருக்கும்னா, அந்த டாக்டர்கிட்ட போடா கைராசி, நல்லபடியாக குழந்தை பிறக்கும், நேச்சுரலாகவே குழந்தை பிறக்கும், அந்த அம்மா தொட்டாங்கன்னா பிரசவம் நல்லபடியாக பிறக்கும். பிரச நீங்கள் போய் கேட்டு பாருங்க, மகப்பேறு மருத்துவமனையில் கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிற முதல் வார்த்தை. அதுக்காக நான் டாக்டர்களை இதாக சொல்லலை, நான் என்ன அது கூட ராசின்னு சொல்ல வரேன். ஒவ்வொரு விஷயமும் ராசி. இந்த யூடியூப் சேனல் எடுத்துங்க, இப்போ நம்மளோட பதிவு வருது, இது ஒரு ராசி, இந்த பதிவுன்னா இப்படி ஓடும், ஒரு ராசி. அது என்ன அப்படின்னா அதான் அந்த ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லக்கூடியது. அது நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இப்போ ரஜினிகாந்த் மாதிரி ரஜினிகாந்த் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், அவர் மாதிரி இன்னொருத்தர் ட்ரை பண்ண, அது அவரோட ராசி. காரணம் என்னென்னா அவருக்கு ஒர்க் அவுட் ஆகுது, மற்றவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் தான் எந்த தொழிலையும் நீங்கள் பண்ண முடியும். சார் உங்கள்கிட்ட வாங்கின நேரம் இருக்கிறதும் உருப்படாமல் போயிடுச்சு, அந்த கடை வேணாங்க விடுங்க. நம்ம மனசில் ஒன்று பட்டுருச்சுன்னா அப்புறம் அந்த அந்த கடையில் எதுவுமே வாங்க மாட்டோம். ஏன் அப்படின்னா சார் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கான்ட்ரடிக்டரியாக தோணும், இவர் என்ன சார் மிகைப்படுத்தி பேசுறீங்கன்னு தோணும். ஆனால் இது உண்மை. உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன், நீங்கள் யார்கிட்ட சொல்லுவீங்க சொல்லுங்கள்? உங்களுக்கு நல்லது நினைக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்லுவீங்க. சார் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு, என்னை ப்ளஸ் பண்ணுங்கள் சார், உங்கள் வாயால் சொல்லுங்கள் சார், எனக்கு இது கிடைக்கணும்னு சொல்லுங்கள் சார், இந்த ஆர்டர் போக போகுது சார், கையெழுத்து போட போகிறாங்க சார். நமக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு தான் சொல்லுவோம். நமக்குன்னு சில கேரக்டர் இருக்கான், அவன்கிட்ட நீங்கள் சொல்கிறதும் ஒன்று தான், அந்த அந்த விஷயம் ஒன்றுலாம் போகிறதும் ஒன்று தான். அவன்கிட்ட சொன்னீங்கனாலே அது நடக்காதுன்னு உங்களுக்கே தெரியும். அதுதான் அந்த அதிர்ஷ்டத்தோட வேல்யூ. நம்ம இல்லைன்னு இதை மறுக்க முடியாது. சார் ப்ளூ கலர் பேனால தான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் அடம் பிடிச்சு அம்மா கையால், அதுவும் அம்மா கையால் வாங்கிட்டு போய் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். சார் நானே கூட சார் எத்தனையோ விஷயங்கள்ல என் மனைவி கையால் பேனா வாங்கி அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ண விஷயங்கள்லாம் இருக்குது. நான் ராசின்னு நினைக்கிறேன், என் மனைவிட்டேருந்து பேனா வாங்கி கையெழுத்து போடுறேன். ஒவ்வொருத்தர் சென்டிமெண்ட்டும் ஒவ்வொரு இடத்துல. அந்த மாதிரி உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டம் யாருக்கு, யாருக்கெல்லாம் இந்த கிரகங்கள் சும்மா இருந்த எனக்கா இந்த வாய்ப்பு, நீங்கள் போயிருப்பீங்க, ஒரு இதை அப்ரோச் பண்ணுறீங்க, அந்த நேரம் பார்த்து அவர் ரிசைன் பண்ணிட்டு போறாரு, அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிருச்சு, நீங்கள் தான் ப்ராஜெக்ட் ஹெட்டு. போ இருந்திருந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருந்தானா அது எடுத்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஆயிருக்கும் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் முடிய. அந்த நேரம் ஏதோ அவங்க அர்ஜென்ட்டில் இருந்தாங்க, நீங்கள் போனீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு ஓகேன்ட்டாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி யாருக்கு? அந்த வகையில் முதல் ராசியாகப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம். சும்மா இருந்தவனுக்கு எனக்கு போய் இவ்வளோ பெரிய வாய்ப்பா அப்படிங்கிறது தான் அதிர்ஷ்டம். யானை வந்து மாலை போடுதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் அந்த படம் கல்வியா செல்வமா வீரமா பாட்டெலாம் வரும், அந்த படம் பாருங்க. செல்வராணிக்கு யானை வந்து மாலை போட்டு அவர் மகாராணி ஆயிடுவா. அந்த மாதிரி மேசராசிக்காரர்கள், உங்களை நான் அப்படி சொல்லலை, நான் என்ன சொல்ல வரேன்னா மேசராசிக்காரர்களுக்கு யானை வந்து மாலை போட போகுது. காரணம் என்னன்னா குரு பகவான் உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். குரு வந்து உங்களுக்கு ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்த்துறார்.
எதெல்லாம் ஒன்பது பாக்யஸ்தானம்னு பேரு. பாக்யஸ்தானத்தை நல்ல கிரகங்கள் பார்த்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும் என்பது நியதி. குரு மூன்றாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதுங்கிறது என்ன? பானை பிடிச்சவ பாக்கியசாலி. யாரு? பானை பிடிச்சவ பாக்கியசாலின்னு சொல்லுவாங்க. அப்போ அதிர்ஷ்டத்தை பார்த்து விடுகிறார். அப்போ உங்களுக்கு லக்கியஸ்ட் டே எது? வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நீங்க வந்து எதை தொடங்கினாலும் இந்த வருடம் வெற்றி மேல் வெற்றி. புது லோகோ இன்ட்ரடியூஸ் பண்ண போறீங்க, வியாழக்கிழமை பண்ணுங்க. நான் புதுசாக ஒரு அமெண்டம் பண்ண போறேன், என் பிஸ்னஸில் ஒரு திருத்தம் பண்ண போறேன், இனிமேல் என்னோட வெண்டார்ஸில் இவங்க ரெண்டு பேர் பேரை நீக்க போறேன், வியாழக்கிழமை பண்ணுங்க. நான் இவங்களோட டைப் பண்ண போறேன், நான் ஃபாரின் இதுக்கு வந்து இவங்களோட நான் இணைந்து செயல்பட போறேன், நான் வந்து பிரைவேட் லிமிடெடாக என்னோட அனௌன்ஸ் பண்ண போகிறேன், எல்லாத்துக்கும் ஷேர் வேல்யூ போட போகிறேன், எல்லாத்துக்கும் ஷேர்ஸ் வாங்கி என் பிஸ்னஸை டெவலப் பண்ண போகிறேன். வியாழக்கிழமை அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணுங்க. உங்களுடைய அதிகாரப்பூர்வ அறிக்கையே என்னைக்கு வரணும்? வியாழக்கிழமை வரணும். வியாழக்கிழமை என்ன நேரத்தில் வரணும்? காலைல மூணு மணி, விடிகாத்தால மூணு மணி இல்லை சார், மத்தியானம் மூணு மணியாக இருந்தாலும் சரி, அல்லது கூட்டுத்தொகை மூணு வர்ற மாதிரி நான் சொல்கிறேன், கூட்டுத்தொகை மூணு வர்ற மாதிரி என்ன நீங்கள் பண்ணாலும் சரி, புரியுதா? ஏழு அஞ்சு ஏழு மணி அஞ்சு நிமிஷம், ஏழு அஞ்சு பன்னெண்டு, பன்னெண்டுனா ரெண்டு ஒன்று மூணு, இப்படி கூட வச்சுக்கலாம். அந்த குரு பகவான் வர்றப்போ நீங்கள் அதை அந்த அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். திடீர் அதிர்ஷ்டம் வரும். கனக புஷ்பராகம் மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் கையில் போட்டுக்கலாம் போன்றவை. குரு தான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகிறார். உங்களுக்கு என்ன பண்ண போகிறார்? மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க, கோல்டு நிறைய அணியுங்க. இந்த வருடம் நிறைய கோல்டு நீங்கள் அணிந்து கொண்டே எந்த பணியாக இருந்தாலும் செய்யுங்க. ஒரு கம்ப்யூட்டரில் உட்காந்து ஒர்க் பண்ணுங்க, கையில் ஒரு மோதிரத்தோட ஒர்க் பண்ணுங்க. ஒரு தங்கத்தை உங்க கூடவே வச்சிருங்க. தங்கம் உங்க கூடவே இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம் வரும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இதனால் ஏற்படும். எப்போவுமே வெளியே போகும்போது ஒரு மஞ்சள் மஞ்சளில் கொஞ்சம் ஒரு பேப்பரில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு அதை பேக்கெட்டில் வச்சுட்டு போங்க. ஒரு மஞ்சள் கொம்பு எடுத்து பேக்கெட்டில் வச்சுட்டு போங்க. ஒரு குருவனுடைய ஃபோட்டோ, ராகவேந்திரரோ ரமணரோ அந்த மாதிரி ஏதாவது உங்கள் நீங்கள் வணங்கக்கூடிய ஜீவர்கள், சித்தர்கள், சில பேர் சித்தர்கள் பிரியர்களாக இருப்பீங்க, பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், ஏதோ ஒரு சித்தர், korakkar, அவங்கெல்லாம் நீங்கள் பா ஃபோட்டோவை பாக்கெட்டில் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் பண்ணிங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் தன்னால் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்? வேயறு தோழி மங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வேணை தடவி கோளறு பதிகம் டெய்லி படிக்கணும். படிச்சீங்கன்னா அதிர்ஷ்டம் கிடைக்கும். அடுத்து இந்த திடீர் அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்கும்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உடம்புல உட்காந்துருக்கார். உடம்புல உட்காந்துருக்கிற குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் வீடுனா என்ன அப்படின்னா உங்களுடைய luck. அந்த லக்கை வந்து குரு பகவான் பார்த்துறாரு. லக்கை குரு பகவான் பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஒன்பதுங்கிறது யாரு? சனி பகவானுடைய வீடு. அப்போ சனி பகவானுடைய வீட்டில் ச ஒரு சனிக்கிழமை உங்களுக்கான அதிர்ஷ்ட செய்தி வந்து சேரும். எத்தனை மணிக்கு வரும்? எட்டு மணிக்கு வரும். சார் இதெல்லாம் கூடவா சார் ஜாதகத்தில் தெரியுது? தெரியும் சார். ஏன்னா குரு சனியை பார்த்தா இதுதான் காம்பினேஷன் நடக்கும். குரு சனி காம்பினேஷன். ஸோ சனினா வெல், கிணறு சம்பந்தப்பட்ட போர்வெல் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
மைன்ஸ் சம்மந்தப்பட்ட சுரங்கம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். ஸோ அந்த உங்கள் ஒரு சனிக்கிழமை உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஸோ சனியை சம்மந்தப்படுத்த இருக்கக்கூடிய விஷயங்களை உங்கள் பக்கத்திலே வச்சிருங்க. சனி சம்மந்தப்பட்ட கருப்பு கலர் ஒரு கார் இருக்குது அப்படின்னா ஒரு கருப்பு கலர் கார் வாங்குறது பெஸ்ட்டு. அது கரு நீல கலர் கார் வச்சிருக்கிறது பெஸ்ட்டு. அல்லது அந்த காரில் சாஸ்தாவோட ஃபோட்டோ, அல்லது யார் ஐயப்பன் சொல்கிறேன், ஐயப்பனோட ஃபோட்டோ, அந்த ஐயப்பனை நீங்கள் வந்து படிக்கட்டு படிக்கட்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அப்படி இல்லாமல் சாதாரண ஐயப்பனா வைங்க. இந்த படிக்கட்டுக்கும் திடீர் அதிர்ஷ்டத்துக்கும் சம்மந்தம் இல்லை. படிக்கட்டு அப்படிங்கிறது என்னன்னா பொறுமையாக ஏறி வர்றது. நமக்கு தான் திடீர் அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. இந்த சின்ன சின்ன மேட்ரஸ் மட்டும் மாற்றிக்கிங்க. உங்களுக்கு வந்து டைரெக்டாக அப்போது ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா பறக்கின்ற ஆஞ்சநேயர் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துருங்க, அது வேண்டாம். நமக்கு வந்து ஆஞ்சநேயர் வந்து காலில் வச்சுட்டு அனுகிரகம் பண்ணுற ஆஞ்சநேயராக நீங்கள் வைங்க. வணக்கம் செலுத்துகின்ற ஆஞ்சநேயராக நீங்கள் வழிபடுங்க. உக்ர ஆஞ்சநேயர், நெஞ்ச கிழிச்சிட்டு இருக்க ஆஞ்சநேயர் அதெல்லாம் வேண்டாம். இது இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் டியூன் பண்ணுங்க. சனி பகவானுக்கு ஐயனாரப்பன் ரொம்ப பிடிக்கும். ஐயனாரப்பனையே சில பேர் என்ன பண்ணுவாங்க, குலதெய்வம் அப்படின்னு அருவா தூக்கிட்டு இருக்கிற கருப்பு சாமி, அருவா தூக்கிட்டு இருக்கிற ஐயனார்லாம் வீட்டில் வச்சு அது வேண்டாம். அதுக்கு பதிலாக ஹரிஹரசுதன் ஐயப்பனார் வந்து பூரண புஷ்கலாம்பாலோட சம்மேதரா எழுந்த அருள்வார், அந்த போட்டோ வைங்க. எல்லாம் ஒரு விஷயம்தான், அதை நீங்கள் லக்கியஸ்டா பாருங்கன்னு சொல்ல வரேன். அது லக்கியஸ்டா பாருங்க, நீங்க அதை உக்கிரமா பார்க்கக்கூடாது. நரசிம்மர் தான், சோளிங்கர் நரசிம்மரை வைங்க. சோளிங்கர் நரசிம்மர், யோக நரசிம்மர். நாமக்கல் நரசிம்மர் உக்ர நரசிம்மர். அந்த உக்ர நரசிம்மர் வேண்டாம், யோக நரசிம்மரை வைங்க. லக்ஷ்மி நரசிம்மரை வைங்க. லக்ஷ்மி மடியில உட்கார வச்சிருப்பார், ஜில்லுன்னு இருப்பார் சுவாமி. நரசிம்மரா இருந்தாலும் அவருக்கு லக்ஷ்மி கூட சந்தோஷம், அவரோட பத்னியாச்சே. ஸோ அப்போ அதை நீங்கள் வழிபடுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் அதிகமாகும். கடகராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரப்போதா சார்? ரொம்ப நொந்து போயிருக்கீங்க சார். ஆனால் நீங்கள் கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பதினொன்னே பார்க்கிறார். சனி பதினொன்னு சுக்கிரனுடைய வீட்டில் பார்க்க, அப்போது உங்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் நல்ல செய்தி வரும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அஷ்டலட்சுமி வழிபடுங்க. லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி இருக்கிற மாதிரி ஒரு சிலையை வழிபடுங்க. அஷ்ட ஃபோட்டோ, அஷ்டலக்ஷ்மி ஃபோட்டோ. லக்ஷ்மினா கேட்கவே வேண்டாம். லக்ஷ்மி ஒரு மல்லிகைப்பூ, ஒரு கார் தொழில் செய்றீங்கன்னா மல்லிகைப்பூவால் முன்னெல்லாம் டிரைவர்ஸ் பண்ணுவாங்க, இப்போ யாரும் பண்ணுறதில்ல. அந்த கார் மல்லிகைப்பூவை கட்டி தொங்க விட்டு நீங்கள் லக்ஷ்மி வழி, லக்ஷ்மி தான் காருக்கு அதிபதி. அல்லது வேறு தொழில்கள் நீங்கள் கேமரா மாதிரி விஷயம் தொட்டு கும்பிட்டுட்டு எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் பெரிய பெரிய ஷூட்டிங்ஸ் எல்லாம் வெள்ளிக்கிழமை பிளான் பண்ணுங்க. அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்பதால் கஞ்சனூர் போங்க. ஸ்ரீரங்கநாதர், ரங்கநாதருக்கு நீங்கள் ஏதாவது துளசி மாலை மாலை போடுறது, வஸ்திரம் வெள்ளை கலர் வஸ்திரம் எடுத்து கொடுங்க. எடுத்து கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் பெரிய புண்ணியம். தானங்கள், பிராமண தானம்னு சொல்லுவாங்க. அந்த ஆச்சாரியர்கள் கோயிலில் பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வேஷ்டி அந்த மாதிரி எடுத்து தர்றது. அல்லது வந்து உங்களுக்கு புடவை, அம்பாளுக்கு புடவை சாத்துறது, அம்பாள் தாயார் இருக்காங்க, தாயாருக்கு குங்கும குங்கும அர்ச்சனைக்கு குங்குமம் வாங்கி தர்றது.
போன்ற விஷயங்கள்லாம் நீங்க பண்ணலாம். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஏழாம் வீட்டிலிருந்து மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பல வகையில் அதிகமாகிறது. அடுத்து மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கும் அப்படித்தான். குரு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவினுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் போன்றவை கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கும் ரெண்டாம் வீட்டில் சனி உங்களுக்கு வந்து அதே மாதிரி பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். குரு பகவான் ஒன்றை பார்க்க உடம்பே பார்த்துறார். அப்ப திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். இவர்கள் எல்லாருக்கும் தான் அந்த திடீர் அதிர்ஷ்ட யோகம் இருக்கிறது. இந்த திடீர் அதிர்ஷ்ட யோகம் இருப்பவர்கள் சம்பந்தப்பட்ட இந்தந்த தெய்வங்கள் ஏற்கனவே சொல்லிட்டேன் சார், கும்பத்துக்கு ஒன்றும் சொல்லலை, சனிக்கு என்ன பண்ணணும்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், திரும்ப ரிப்பிட்டேஷன் தான். ஸோ நீங்கள் அதே மாதிரி சுக்கிரனுக்கு என்ன பண்ணுங்கிறதையும் சொல்லிட்டேன். நீங்கள் இதை மட்டும் ஃபாலோ செய்தால் உங்கள் வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் என்னோட கனெக்ட் செய்ய காத்திருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வீடியோ காலில் என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அல்லது ibc bakthi டாட் காம்குள்ளே போனீங்கன்னா அங்கே என்னுடைய தரவுகள் இருக்கும். அங்கே நீங்கள் புக் பண்ணி என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.